சிறப்பான நாளாக உங்களது மனம் கவர்ந்து உங்களது காதலர் இன்றைய தினம் உங்களுக்கு மாற்றித்தர தயங்காமல் அதை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன விதமான நல்ல நன்மைகள் எல்லாம் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்களை நாம் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக நம்ம அனலைஸ் பண்ண போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் சுபகாரிய தினமாக திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிய உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் நண்பர்களே. இன்றைய தினம் 4ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல இன்றைய தினம் சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 18ஆம் நாளுங்க. இன்றைய தினம் ஏகாதசி திருநாள். இன்றைய தினம் ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கம் உடையவர்கள் இன்றைய தினம் அனுஷ்டிக்க வேண்டும் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் ஒரு வளர்பிறை சுபமுகூர்த்த நாளுங்க. திருமணம் செய்வதற்கு அல்லது சுபகாரியம் செய்வதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் சிவ வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகுந்த நல்ல நன்மைகளை தருவதாக அமையும். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் காலை 9:13 வரை ராசியிலேயே குரு பகவானும் சந்திர பகவானும் சேர்க்கை பெற்றுள்ளனர். பின்பு ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு மேசத்திற்கு சந்திர பகவான் நகர்ந்து விடுகிறாருங்க. அங்கு ராகுவுடன் இணைந்து கொள்கிறார். இது சூப்பரான கிரக அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் மாணவர்களுக்கு மிக மிக சூப்பரான ஒரு நாள் அமைங்க. நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கல்வியில மாணவர்களுக்கு இன்னைக்கு இருக்கும். எப்படியாவது ஒரு வகையில இன்னைக்கு மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் அதிகரிக்குங்க. அது என்ன காரணம்னு உங்களால சொல்ல தெரியாது. ஆனா இன்றைய தினம் உங்களது குழந்தைகளாக இருக்கலாம் அல்லது நீங்கள் மீனராசி அன்பர்களாக இருந்தால் கல்வியில ஒரு விதமான ஆர்வம், ஒரு விதமான போட்டி மனப்பான்மை, ஒரு வெறி ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நிறைய விஷயங்களை கத்துக்கணும், நிறைய மார்க் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான வெவ்வேறு வகையான ஆர்வம் இன்றைய தினம் உங்களது மனதில் உருவாகும். எனவே கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியாக நீங்க இருப்பீங்க. சூப்பரான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். நீங்கள் யார் யாரெல்லாம் சந்திக்கிறீங்களோ அவங்க எல்லார் மூலமாகவும் உங்களுக்கு சந்தோஷம் இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான நல்ல சக்திகள் இருக்குங்க. சக்திசாலியா இன்னைக்கு நீங்க காணப்படுவீங்க. இன்றைய தினம் போதுமான பணம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்களுடைய பணத்தை எப்படி சேவிங்ஸ் பண்றது அப்படின்ற மாதிரியான ஆலோசனைகள் உங்களது வீட்டு பெரியவர்களிடம் நீங்கள் கேட்டு கண்டிப்பாக நல்ல ஆலோசனைகளை பெற முடியும். இன்றைய தினத்தை கவனமா நீங்க பிளான் பண்ணீங்கன்னா சூப்பரான ஒரு நாளா அமையுங்க. உங்களது நண்பகமான நண்பர்கள் அல்லது உறவினர்களிடம் பேசி தேவையான உதவிகளை இன்றைய தினம் பெற்றுக்கொள்ள முடியும். எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு உதவி செய்ய காத்திருப்பாங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களது அன்புக்குரிய உங்களது மனம் கவர்ந்த காதலரானவர் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக உங்களை மாற்றி தருவார். அன்பான நல்ல ஒரு செய்கைகள் மூலமாக, ஒரு புன்னகையின் மூலமாக உங்களுடைய நாளை உங்களது மனம் கவர்ந்த காதலர் பிரகாசமாக மாற்றக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி நீங்க செய்யணும் அப்படின்ற மாதிரியான சில வேலைகளை வந்து ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருந்தது அப்படின்னா அதை செய்ய முடியாமல் வெவ்வேறு காரணங்களால் தடைப்பட்டிருந்தால் அதை இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரத்தில் நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மாலை நேரம் உங்களோட வாழ்க்கை துணையுடன் நீங்கள் செலவிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக இன்றைய நாள் மிக மிக இன்பமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வேலைகள் என்னவோ அதில் நீங்க ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பீங்க. உங்க வேலைகளை அதிகமான கவனம் செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளும் உங்களுக்கு அது பிரதிபலிக்கும் என்பதால் ரொம்ப பிடிச்சு உங்க வேலைகளை செய்வீங்க. அதை பார்த்து இன்றைய தினம் உங்களுடைய உயர் அதிகாரிகள் அல்லது உங்களுடைய முதலாளிகள் வந்து கண்டிப்பாக உங்கள் மூலமாக சந்தோஷத்தை அனுபவிப்பார். எனவே சூப்பரான ஒரு நாளாக உங்களது ஒர்க்குகள் இன்னைக்கு அமையும். மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதன் மூலமாக கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. வருங்காலத்திற்காக நீங்கள் இப்பொழுது புதிய திட்டம் ஒன்று பிளான் பண்ணிக்கலாம். அதற்கு உகந்த தினம் இன்றைய தினம். எனவே அதற்காக முயற்சி பண்ணுங்க. இன்றைய தினம் மனசுல என்ன காரியங்கள் நினைச்சாலும் சரி அதை டக் டக்குன்னு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இப்ப அமைஞ்சிருக்கு. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. சூப்பரான ஒரு நாளா இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். அலுவலக பணிகள்ல உங்களுக்கு ஏதாவது எதிர்ப்புகள் இருந்தால் அதெல்லாம் இப்பொழுது பனி போல மறையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சிகளுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு குறைவு இருக்காது. உங்களது காரியங்கள் உங்களது அலுவலக பணிகளில் செய்ய முடியாமல் இருந்த காரியங்களை செஞ்சு முடிச்சு மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகள்லாம் இன்னைக்கு தாண்டி சிறப்பாக வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்களுக்கு அதீத சக்திகள் கண்டிப்பாக இருக்கும். அன்பு பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உதவி செய்ய நிறைய பேர் இன்னைக்கு இருக்காங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா ஒருவேளை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா தினசரி நமது rasi palangal குறித்த நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைல் தேடி வர்றதுக்காக, உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்றதுக்காக, ஜோதிட ரீதியான நமது rasi palangal வழிகாட்டுதலை நீங்கள் பெறுவதற்காக நமது மீனம் டுடே rasi palan சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்கள் மகிழ்ச்சி தரும் வண்ணம் ரெட் கலர் இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாங்க. சிகப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு அலுவலக பணிகளில் நீங்க தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. அதன் மூலமாக சிறந்த மேன்மைகளான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அலுவலகத்துல உங்களுக்கு மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகள்லாம் விலகும். சூப்பரான ஒரு அலுவலக வாழ்க்கையின் தினம் நீங்கள் அனுபவிப்பீங்க. மகிழ்ச்சிகளாக உங்கள் வேலைகளை செய்வீங்க. அதன் மூலமாக உங்களது காரியங்கள் சிறப்பாக வெற்றியும் அடையுங்க. பண வரவுகள் இன்றைய தினம் எதிர்பாராத சில உதவிகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. வெளி வட்டார பழக்க வழக்கங்கள்ல சில நபர்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்பட்டாலும் புதிய நபர்களுடைய நட்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்குங்க. வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு தன லாபம் ஈட்டக்கூடிய வகையில் இன்றைக்கு சிறப்பான ஒரு யோகம் அமைந்திருக்கு நண்பர்களே.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வீட்டுக்கு என்ன தேவையோ அது இன்னைக்கு வாங்குறதன் மூலமாக உங்களுக்கும் சந்தோஷம், உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் கண்டிப்பா பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. நண்பர்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. தேவையான உதவிகள் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இந்த தினம் ஆக்கப்பூர்வமாக அதை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு இந்த சிறந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு மிகச்சிறப்பான நாளாக இன்றைய தினத்தை நீங்கள் மாற்ற முடியுங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க தயவுனால இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் என்னவோ அதை தாராளமாக எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் நாளை தின திங்கட்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதிங்கிற விஷயத்தோட நாளை தின புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.